வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்னென்னா நம்ம ஆடுகளுக்கு பூராமே முடி வெட்டிகிட்டு இருக்கோம். நம்ம குட்டிகளுக்கு பூரா முடி வெட்டணும். முடிகள் பூரா நிறையா இருக்குது பார்த்தீங்களா? மிஷினை வச்சு வெட்டி இன்னும் அதுலேருந்து ஒரு மூணு மாதம் இறம் வச்சு காப்பு உண்டாக்கணும். பூரா செங்கடாய்கள் செங்கடாய்கள் தேவை இருக்கிறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். அதனால் எப்போயுமே நிறைய பேர் ஆர்டர் கொடுப்பாங்க. அதனால் முடி வெட்டி கிடாய்கள் தயார் பண்ணி வச்சிட்ருக்கு. மிஷினை வச்சு வெட்டுறதுனால அது வந்து ஒரு கிடாய்க்கு வந்து எண்பது ரூபா முடி வெட்டுறதுக்கு. நம்மகிட்ட பத்து கிடாய் கட்டுதாங்க. முடியெலாம் வெட்டி விட்டால் தான் அந்த பொடுகு கிடுகு எதுவுமே இருக்காது. அந்த உள்ள பேனு கீனு எதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்கும். அது மிஷினை வச்சு பிடிச்சிட்டா சூப்பராக இருக்கும். யாருக்கும் கா தேவைன்னா கால் பண்ணுங்கள்.